வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம சேனலில் லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்க வீடியோவோட செகண்ட் பார்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது லாஸ்ட் வீடியோ எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40 வயசுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் பர்சனல் ஃபைனான்ஸ் மணி ரிலேட்டடாக வந்து ஒரு 9 மைல்கற்கள் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகணும், ரீச் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து போன வீடியோவில் வந்து ஒரு 5 மைல்ஸ்டோன்ஸ் வந்து நம்ம என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதெல்லாம் வந்து நம்ம 40 வயசுக்குள்ளே வந்து அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு லைஃப் லாங் வந்து பணத்துக்கான கஷ்டங்கள், பணம் கடன் வாங்குறது, பணத்துக்கான மற்றவங்க கிட்ட போய் கையேந்தி நிற்கிறது, அது எல்லாமே இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழலாம் அப்படின்னு அதுக்கான 5 மைல்ஸ்டோன்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நீங்கள் இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, இதுக்கு முந்தின வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா முந்தின வீடியோ பார்த்துட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு அந்த கண்டினியூட்டி இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, இந்த மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம 6வது மைல்ஸ்டோன் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 6வது மைல்ஸ்டோன் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நம்ம ஊர்கள்லாம் வந்து ஆண்டாண்டு காலமாக என்ன அப்படின்னா, அந்த ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, அந்த ஒய்ஃப்க்கோ குழந்தைங்களுக்கோ அது தேவையில்லை, ஹஸ்பண்டே எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, அந்த மாதிரி தான் நம்ம ஆண்டாண்டு காலமாக நினச்சிட்ருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அது மாறிட்டு வருது. அதை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்துக்கான ஃபைனான்ஸ் வந்து குடும்பம் முழுக்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ குழந்தைங்கள் ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படின்னா பரவாயில்ல, இல்லைன்னா அந்த ஃபேமிலி ஃபுல்லாக தெரியணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவது கண்டிப்பாக இன் அண்ட் அவுட் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதாவது அந்த வீட்டோட வருமானம் என்ன, அந்த வீட்டுக்கான செலவுகள் என்ன, அந்த வீட்டுக்கான சேவிங்ஸ் என்ன, எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி ஃபைனான்ஷியல் நாலேஜ் வந்து 2 பேருக்குமே கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஒன்று வந்து அது எல்லாம் இருக்கும்போது 2 பேருமே இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணி இன்னும் பெட்டராக என்ன மாதிரி நம்ம சேவ் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் வந்து லைஃப் வந்து எப்படி மாறும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது, அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்னு. அப்போது நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், அந்த ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட்டோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட், ஒரு ஏடிஎம் கார்டோட பின் நம்பர், அப்புறம் எந்த இடத்துல லேண்ட் இருக்குது, எவ்வளோ பேங்க்கில் எவ்வளோ காசு இருக்குது, என்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் கூட அந்த ஒய்ஃபுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். இது மாதிரி வைஸ் வர்ஸாகவும் இருக்குது, அந்த ஹஸ்பண்டுக்கு தெரியாமலும் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக தெரியக்கூடாதுன்னு வச்சுருக்க மாட்டாங்க. பட் போகிற போக்கில் இந்த சமுதாயத்தோட சூழ்நிலைப்படி ஒருத்தர் மட்டும்தான் அதை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இன்னொருத்தருக்கு வந்து அது தெரியாமலே போயிடும். அப்போது அப்படி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் வந்து at least husband and wife 2 பேர்த்துக்கும் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அதே நேரத்தில் சேவிங்ஸ் மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இருக்கிற கடனாகட்டும், சேவிங்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, எல்லா விஷயங்களும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவுமே வந்து நம்ம கல்யாணம் ஆனதுக்கு உடனேலேருந்தே நம்ம அந்த மாதிரி இருக்கணும். நம்ம ரொம்ப வயசானதுக்கப்புறம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே அந்த கல்யாணம் முடித்த உடனே நீங்கள் வந்து ஒரு டிசைட் பண்ணணும். அதாவது நம்ம வாழ்க்கை நமக்கானது, நம்ம மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்றது முதல்ல நீங்கள் டிசைட் பண்ணிடணும். ஏன்னா இது அப்படியே வந்து நம்ம மற்றவங்கள பார்த்து நம்ம காப்பி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம 40 வயசுக்கு மேலெல்லாம் வந்து நம்ம டோட்டலாக அந்த இதுக்கே நம்ம மாறிடுவோம். அப்போ நம்மளோட லைஃப்பை நம்மளால் மாற முடியாது. மற்றவங்கள பார்த்து பார்த்து நம்மளோட காசெல்லாம் செலவழிச்சிட்டே இருப்போம். கடைசியில் நமக்கு வயசாகும்போது நம்ம கையில் ஒன்றும் இருக்காது, எல்லாமே கடனில், இஎம்ஐயில் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம லைஃப்பை நம்மளாக வாழ்வோம். நம்ம மற்றவங்கள பார்த்து அவங்க அதை வச்சுருக்காங்க, நானும் அது வாங்குகிறேன், அந்த மாதிரி நம்ம பண்ணுறதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு நமக்கான லைஃப்பை வந்து நம்ம வாழணும். எட்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் லோன். அதாவது ஒரு வீடு வாங்குறதுங்கிறது எல்லாருடைய கனவாகவும் இருக்கும். வீடு கட்டுறோமோ அல்லது வீடு ஃப்ளாட் வாங்குறோமோ எதுவுமே வந்து நம்ம மக்களோட கனவு தான். அது கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்ம வாங்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அதை வந்து சின்ன வயசுலேயே நம்ம வந்து பிளான் பண்ணி நம்ம அதுக்கான லோன் அந்த மாதிரி எடுத்துடணும். ஏன்னா நான் 40 வயசுக்கு அப்புறம் நான் வந்து லோன் எடுத்து நான் வீடு கட்டுறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேர்டனாக நமக்கு ஆகும். 40 வயசுக்கு மேலே நம்மளோட ஃபிசிக்கல் ஹெல்த்தும் குறையும். அதே நேரத்தில் வந்து நமக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ரொம்பவே குறையும். அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் லோன் எடுத்து அதை அடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து நம்ம 20கள்லேயே வந்து நம்ம லோன் எடுத்து வீடை ஸ்டார்ட் பண்ணி நம்ம மேக்ஸிமம் 40 வயசுக்குள்ளேயே அந்த லோனை க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிற்காலத்திற்கான லைஃப் வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரொம்பவே வந்து கிரெடிட் கார்டுங்கிறது வந்து ரொம்ப அசால்ட்டாக ஆகி போச்சு. எல்லோரும் மொபைல் வச்சுருக்க மாதிரி எல்லோரும் கிரெடிட் கார்டு வச்சுருக்காங்க. அது வந்து தப்புன்னு சொல்கிறது கிடையாது. ஆனால் என்னென்னா அதை நம்ம எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோங்கிறது தான் வந்து அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய சலுகைகள் இருக்குது. இப்போது ஏர்போர்ட்டில் லான்ச் ஃப்ரீயாக இருக்குது, நிறைய இடங்கள்ல வந்து கேஷ்பேக் ஆஃபர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறையா அட்வான்டேஜஸும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வந்து அந்த கிரெடிட் கார்டையே நம்பி எல்லா விஷயத்துக்கும் அதிலே வந்து நம்ம பொருட்கள் வாங்குறது, லோன் எடுக்கிறது அந்த மாதிரி டிபெண்ட் ஆகி இருக்கக்கூடாது. நம்ம இன்கேஸ் நமக்கு வேறு வழியே இல்லை, கிரெடிட் கார்டில் தான் வாங்கணும் அப்படின்னாலுமே வந்து அந்த ஒரு சர்டன் டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம அந்த கடனை, அந்த கிரெடிட் கார்டுக்கு யூஸ் பண்ண அமௌண்ட்டை வந்து நம்ம அடைக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா கிரெடிட் கார்டோட இன்ட்ரெஸ்ட்லாம் ரொம்பவே அதிகம். இப்போ நம்ம தேவையில்லாமல் அதுக்கு நம்மளோட காசை வந்து இழக்கிற மாதிரி ஆகும். அதை மாதிரி இன்னும் நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டேட்டஸ்க்காண்டி வந்து நிறைய கிரெடிட் கார்ட்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ம நார்மலாக நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் அதே இது நேரத்தில் நம்ம வைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கிரெடிட் கார்டு வச்சுருந்தாலே போதுமானதாக இருக்கும். அது இல்லாமல் நான் ஸ்டேட்டஸ்க்காண்டி பாருங்கள் இத்தனை கிரெடிட் கார்ட்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு மற்றவங்க பார்க்குறதுக்காண்டி நம்ம வாங்கி வச்சு அது எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது. மேக்ஸிமம் வந்து ஒரு கார்டு வச்சுட்டு அதிலே வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த டேட்டுக்குள்ளேயே வந்து நம்ம அதை பே பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸ்மூத்தாக நம்ம வந்து கொண்டு போகலாம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம 4 மைல்ஸ்டோன்ஸ் பார்த்துருக்கோம். பழைய வீடியோவில் நம்ம 5 மைல்ஸ்டோன்ஸ் பார்த்துருக்கோம். அப்போ இது எல்லாமே வந்து இந்த 9 மைல்ஸ்டோன்ஸ் வந்து நம்ம 40க்குள்ளே மேக்ஸிமம் அச்சீவ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் லாங் வந்து பணத்துக்கான கஷ்டம் இல்லாமல் ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழ முடியும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.